ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு குட்டி சர்ப்ரைஸ் அப்டேட் தான். ஆக்ட்ரஸ் ஷாலினி நம்ம எல்லார் மனசுலையும் ராஜியா வந்து இடம் பிடிச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல கொடுத்துட்டு இருக்காங்க. கதாநாயகி ஷோ மூலமா வந்து டெலிவிஷன்ல என்ட்ரி கொடுத்து இப்போ விஜய் டிவியோட PS2ல சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயுமே இவங்களுடைய டான்ஸ்க்கு நான் ஒரு தனி ஃபேன் தான் சொல்லணும். அவங்க போடுற ரீல்ஸ் எல்லாம் அத்தனை முறை பார்க்கலாம். அவ்வளோ ஒரு எலகண்டா அழகா இருக்கும். நேத்திக்கு சடனாக வந்து ஒரு சீரியல்ல இவங்களுடைய பிக்சர் வந்து இருந்துச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல ரீசெண்டாக லான்ச் ஆன கெட்டி மேளம் சீரியல். நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு இந்த சீரியலுக்கு. இப்போ கெட்டி மேளம் சீரியல்ல நம்ம ஒன் ஆஃப் the hero இருக்காங்களே, ஆக்டர் சிப்பு சூரியன், வெற்றியா வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு அவங்க வீட்டில் அவங்க அப்பா வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பொண்ணு அவங்க என்னதான் பொண்ணு பார்த்தாலும் இவர் வந்து சாயா சிங், அதாவது துளசியை தான் லவ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதைக்கு யார்கிட்டயுமே சொல்லாம இருந்தாலும் அவங்க வீட்டில் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணுடைய போட்டோஸ்லாம் வந்து ஒன்று ஒன்றா பார்த்து ஃபைனலாக ரெண்டு பொண்ணை செலக்ட் பண்றாரு அவங்க அப்பா. அதுல ஒரு பொண்ணுடைய போட்டோவா நம்ம ஷாலினி, பாண்டியன் ஸ்டோர்ஸ் ராஜியோட பிக்சர் தான் அங்கே இருக்கு. ஸோ அதை பார்த்ததும் எனக்குமே ஷாக் ஆகிடுச்சு. அதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஹீரோ கிட்ட காட்டுறதுக்கு போறாங்க. அதுக்குள்ள பவர் கட் ஆயிடும். இன்னும் ஹீரோ வந்து அந்த போட்டோ பார்க்காத மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. பட் சடனா அவங்க வந்து அந்த போட்டோ 2-3 தடவை காமிச்சாங்க நல்லா ஜூம் பண்ணி. அதுலயுமே இங்க ஒரு பிக்சர் சைட்ல ஷேர் பண்ணிருக்கேன் இல்லையா, இதே சேம் பிக்சரை தான் அங்க வந்து அவங்க போட்டோ இருக்கு. ஒருவேளை அப்கமிங்ல ஒரு குட்டி கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி போயிட்டு பொண்ணு பார்க்குற மாதிரி சீன் வரப்போகுதா, அதர்வைஸ் டீமுக்கே தெரியாம அந்த போட்டோவை யூஸ் பண்ணாங்களா, இல்ல தெரிஞ்சே வந்து ஒரு போட்டோ பர்பஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணிருக்காங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் எனிவேஸ் நம்ம ராஜா அங்கே பார்த்ததும் செம்ம ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அது உங்க கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் இன் அப்கமிங் எபிசோட்ஸ்ல ஏதாவது ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸோ இல்லை ஸ்பெஷல் அப்பியரன்ஸோ கொடுத்தாங்களா நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்பவே டேலண்டட் அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டான்சர் ஆக்ட்ரஸ் ஷாலினி. இன்னும் அவங்க நிறைய ஹைட்ஸ் வந்து ரீச் பண்ணணும். நிஜமாவே அவங்களோட ஆக்டிங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை விட டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம் கெட்டி மேலம்லாம் வர போறாங்களா இல்லை ஜஸ்ட் அந்த ஃபோட்டோ மட்டும் தான் வந்து அதில் காமிச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.